அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பேச போற டாபிக் suchi லீக் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த suchi லீக்ல நிறைய பேரை வந்து போட்டு வறுத்து எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய டிஸ்கஷன் வந்து அந்த டைமிங்ல ஓடிட்டு இருந்தது. பல வருடங்களுக்கு முன்பு இது நடந்தது. இப்போ திடீர்னு ஏன் அதை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னா, முக்தார் வந்து சுசித்ராவை இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இந்த சுசித்ராங்கிறவங்க மிகப்பெரிய அளவுல நிறைய திறமைகளை உள் வச்சிட்டு இருக்கிற ஒரு பெண். இந்த பெண்ணை நினைச்சு நான் உண்மையில ரொம்ப பெருமைப்படுறேன். நான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத பத்தி தான் இப்போ இந்த வீடியோல நான் பேச போறேன். இந்த வீடியோ மூலியமா நான் சுசித்ராவுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. ஃபர்ஸ்ட், முக்தார் அப்படிங்கிறவருடைய இன்டர்வியூ வீடியோ வந்து இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் வந்து தொட போறாரு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் முக்தார். ஏன்னா நீங்க நினைச்ச அந்த ஒரு நோக்கம் வந்து நிறைவேறிடுச்சு. ஆனா ஒரு பெண்ணை எந்த அளவுக்கு கேள்வி கேட்க கூடாதோ அந்த அளவுக்கு நீங்க உள்ள போய் அவங்களுடைய எமோஷனலா இருக்கட்டும், அவங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அவ்வளவு டீப்பா போய் நீங்க கேள்வி கேக்குறீங்க. அவங்க வந்து சூர்யா மேல கிரஷ் அப்படின்றாங்க, நீங்க வந்து சூர்யா அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, சூரி வந்து அந்த டயத்துல சுசித்ராவுக்கு ஒரு கிரஷ் வர்ற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணிருக்காரா, இல்ல அந்த அளவுக்கு அவர் திரையில வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தாரா? எனக்கு புரியல உங்களுடைய கேள்வி. ரெண்டாவது, ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லும் போது ஒரு ப்ளூரல்ல சொல் ஒரு வார்த்தை ஏதோ தவறுதலா எப்படியோ ஒரு வார்த்தை வருது, அதுக்கு வந்து ரெண்டு கணவனா ரெண்டு புருஷனா அப்படின்னு கேக்குறாரு. ஆஹ் ரொம்ப அல்பத்தனமான சில கேள்விகள். நான் அவரை அவருடைய வீடியோலாம் நான் பார்த்ததே கிடையாது. சுசித்ராவுக்காக இந்த வீடியோ வந்து நான் பார்த்தேன். மூணாவது வந்து அவங்கள ரொம்ப டீப்பா போய் எந்த அளவு அவங்களுடைய எமோஷனலை வந்து வெளில கொண்டு வர முடியுமோ அந்த அளவு அவங்கள்ட்ட போயிட்டு நீங்க வந்து தண்ணி அடிச்சா கொஞ்சம் உங்களுக்கு மனசு வந்து இதமா இருக்கும் அப்படின்னு தண்ணி அடிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவங்க எவ்வளவு ஜெனூனா எவ்வளவு ஓப்பனா, நான் ரெண்டு தம் அடிப்பேன் ஒரு நாளைக்கு, எனக்கு அது போதும், எனக்கு வந்து குழந்தையெல்லாம் இனி வந்து கிடையாது, அதனால எந்த ஜெனட்டிக் ப்ராப்ளம் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்கன்னா சான்ஸே இல்லை. நீங்களாம் வந்து கேள்வி கேட்கிற இடத்துல யாரையுமே இந்த மாதிரி கேட்காதீங்க. நான் இப்பவும் சொல்றேன், சுசித்ராவுக்காக மட்டும்தான் அந்த வீடியோவை நான் முழுசா பார்த்தேன். அவருக்கு தேவை வந்து வியூஸ். அது கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ரெண்டு மில்லியன் வியூஸ் வந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா சுசித்ராவுக்காக பார்க்கக்கூடிய மக்கள் இங்க அதிகமாவே இருப்பாங்க. சரி, கடைசியா வந்து அவ அவங்கள வந்து எப்படியெல்லாம் கேள்வி, அப்படியா இப்படியா ஆ ஓ சார், உங்களுக்கு நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு பெண் கணவனை விட்டுட்டு தனியா வந்து வாழ்றாங்க, அதுவும் ஜெனூனா வாழ்றாங்க அப்படின்னா அவங்கள பார்த்தா எப்படி நக்கலா தெரியுமா உங்களுக்கு? இந்த இன்டர்வியூவை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு சுசித்ரா மேலதாங்க கோவம். ஏன்னா அவங்க எவ்வளவு உயரத்துல இருக்காங்க, அவங்க இருந்த அந்த உயரத்துல அவங்க ரொம்ப இறங்கி வந்து இந்த முக்தார் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அவர் எப்படியெல்லாம் கேவலமா கேள்வி கேட்க முடியுமோ அப்படியெல்லாம் கேவலமா கேள்வி கேட்கிறாரு. உங்க வீட்டு பொண்ணா இருந்தா நீங்க கேட்பீங்களா? இவ்வளவு இறங்கி இவருடைய இன்டர்வியூ எல்லாம் கண்டிப்பா அவங்க பார்த்திருப்பாங்க, அவர் எப்படி எல்லாம் கேள்வி கேட்பாருன்னு. ஸோ இந்த சேனல் மூலியமா மக்கள்கிட்ட நம்ம நம்ம இந்த விஷயத்த பண்ணல அப்படின்றத சம்பந்தப்பட்டவங்களுக்கும் மக்களுக்கும் நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்காங்க. ஆனா இன்டர்வியூ எடுத்த நபரை பத்தி தெரியாமலா வந்தீங்க? எனக்கு அந்த இடத்துல சுசித்ரா மேல கொஞ்சம் வருத்தம் தான். எனக்கு நீங்க உங்களுடைய சேனல்ல கூட நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் பார்க்க தான் போறாங்க. உங்களை பிடிச்சவங்க கண்டிப்பா உங்களுக்காக எப்பயுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க, நான் உள்பட. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க. ஏன் தெரியுங்களா? அவங்கவுங்க ஒரு ஃபீல்டுல இல்ல, எந்த ஃபீல்டுல இருந்தாலுமே கணவன் தன்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி எந்த லைன்ல வேணாலும் போகலாம் அப்படின்னு போற பெண்கள் நிறைய. என் கணவன் கூட இருக்கும்போதே போற பெண்கள் அதி அதிகமா தான் இருக்காங்க. ஆனா அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு என்னை சுத்தி இருக்கிற நிறைய பெண்கள் நான் பாக்குறேன். கணவன் கூட இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒரே மாதிரி இப்படித்தான் நான் என்னுடைய குழந்தைகளுக்காக நான் வாழ்றேன், என்னுடைய பெத்தவங்களுக்காக நான் வாழ்றேன் அப்படின்னு ஒரு நேர்கோட்டுல பயணம் பண்ற பெண்கள் எத்தனை எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அத்தனை பெண்களையும் வந்து நான் வணங்குறேன் அந்த இடத்துல. அதுல உங்களை நான் ரொம்ப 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 மதிக்கிறேங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நான் நம்புறேன். கடைசியா நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், சுசித்ரா உங்களுக்கு எப்பயுமே நான் சப்போர்ட்டா இருப்பேன். என்ன மாதிரி பல நபர்கள் உங்களுக்காக சப்போர்ட்டா இருப்பாங்க. ஸோ எந்த இடத்துலயும் நீங்க கலங்க வேண்டாம், வருந்த வேண்டாம். உங்களுடைய பயணத்தை நேர்கோட்டுல பயணிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்பு உங்களை துரத்தி வந்து உங்க கையில உட்காரும். இதுதான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து. ஸோ உங்களுடைய பாதை பயணம் இனியதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.